ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள் ராம்யோகா மகிழன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, நீங்க நிறைய பேர் இன்னைக்கு டே எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க, என்னடா ராம்யோகா சேனல்ல இன்னைக்கு வீடியோ வரலையே அப்படின்னு சொல்லி. அதுக்கான ஒரு வீடியோ தான் வந்துருச்சு. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா, நம்ம வீட்டில் ஸ்பெஷல் வீடியோ தான் இது.
கார்த்திகை தீபம் எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து இன்றைக்கி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. புது வீட்டில் வந்து இன்றைக்கி பார்த்துருப்பீங்க.
நம்ம வீட்டில்.
இதுக்கப்புறம் வீடியோலாம் பாருங்களேன் எப்படி
ஆனா போன வருஷமே நம்ம இங்கே தான் நம்ம கொண்டாடணும்.
கொண்டாடணும். பட் வந்து போன வருஷம் காற்று மழை எதுவுமே இல்லை. இந்த வருஷம் எல்லாமே இருக்குது.
அது மட்டும் இல்லாம போன வருஷம் பார்த்தீங்கன்னா வீட்டுல குடியேறாம நாங்க வந்து இந்த பண்ணோம்.
பண்ணோம்.
இந்த வட்டம் வந்து குடியேறிட்டு நம்மளுக்கான வீட்டுல பால் காய்ச்சிட்டு
ஆனால் வந்து மழை பெய்யுது, காற்றடிக்குது, விளக்கு வந்து ஏற்றிட்டோம். பட் வந்து அது உங்களுக்கு
நாங்க நிறைய பிளான் பண்ணி வச்சிருந்தோம். ஆனா எல்லாமே ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. ஒன்னே ஒன்னா கோலம் போட்டு நல்லா பண்ணணும்னு நினைச்சோம். அது வந்து மழை பெய்யறதுனால போட முடியல.
போட முடியலை.
அது கோலப்பொடி வாங்க வெளியே கூட போக முடியல, அந்த அளவுக்கு சரியான மழை எங்க ஏரியால. எந்தெந்த ஊர்ல மழை பெய்யுது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஆனா வருஷம் வருஷம் மழையே பெய்யாது. இந்த வருஷம் தான் கார்த்திகை அன்னைக்கு மழை பெஞ்சிருச்சு.
இந்த வருஷம்தான் மழை.
It's okay, பரவாயில்ல. அந்த கடவுள் வந்து சரி நீங்க எல்லாரும் வீட்டுக்குள்ளே கொண்டாடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரான்னு தெரியல. எல்லாத்துக்கும் வந்து திருக்கார்த்திகை நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து எங்க டே வந்து இப்படிதான் அமைஞ்சிருச்சு. இன்னைக்கு டே வந்து நம்ம செம்மையா பண்ணிட்டோம். நான் சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லாமே வந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறம் தான் இன்ட்ரோவே எடுக்கிறோம். எல்லாரும் வந்து சேஃபா தீபம் ஏத்துங்க, சேஃபா தீபாவளி கொண்டாடுங்கன்னு சொல்ற மாதிரி சொல்றாங்க. சேஃபா அதுக்கப்புறம் தீப்பெட்டி பற்ற வைக்கிறது அது எல்லாமே பார்த்தீங்கன்னா சேஃபா பண்ணுங்க. புடவைங்கள்லாம் நல்லா வச்சுட்டு சேஃபா நல்லா இருந்தா எதா இருந்தாலும் பண்ணுங்க. இன்றைய நாள் அந்த விளக்கு போல வெளிச்சமா உங்க வீட்டுல எல்லாமே வந்து மலர என்னோட வாழ்த்துக்கள். ஓகே நம்ம குட்டீஸ், நம்ம சேனல்ல புதுசா யாராச்சும் பாக்குறீங்கன்னா அப்படியே பெல் ஐகானை வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க. போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
இப்போ வந்து எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இப்போ நெருங்கி
ஒன் டே விலாகுன்னு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் வந்து ஒன் டே விலாக் எடுக்க முடியல. ஃபர்ஸ்ட்லேருந்து எடுக்கலை. மணி எத்தனை மணி இருக்கும்? 1 மணி இருக்குமா? ஒரு 1 மணி இருக்கும். இப்போ தான் வந்து மார்னிங் மத்தியானம் சாப்பாடு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எனக்கு உடல்நிலை சரியில்லாதனால நான் வந்து மதியத்துக்கு மேலே தான் குளிக்கணும். அதுக்கு முன்னாடி சமைச்சு வச்சுட்டேன். நீங்கள் குளிச்சுட்டு சமைக்கணும்னு சொல்லி எனக்கு உடம்பு சரியில்லை. அதனால நம்ம சீக்கிரமாகவே சமைச்சு வச்சுட்டு அப்புறம் போய் லேட்டாக குளிச்சுக்குவோம் அப்படின்றதுக்காண்டி சமைச்சிட்டேன் ஃபஸ்ட்டே.
என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரசம், சாம்பார், வெண்டிக்காய் பொரியல், சுட சுட சாதம், கத்திரிக்காய் வறுவல், முட்டைக்கோஸ் பொரியல்.
முட்டைக்கோசு நான் பார்க்கலையே.
இன்றைக்கி வந்து 3 வெஞ்சனம் அண்டு வந்து சாம்பார், புளிக்குழம்பு, வத்தக்குழம்பு வைக்கலாம்னு நினச்சேன். டைம் இல்லை. நான் வேறு சாமி ஜாமான் வேறு விளக்கணும், அதுக்காக வந்து ஸ்டார்ட் பண்ணணும். சாமி ஜாமான் எடுத்து வச்சுருக்கேன் எல்லாத்தையுமே. இது ஃபுல்லாமே இப்போ வந்து ராம் வந்து கடைக்கு போகிறாரு. நான் விளக்கி வச்சுட்டு போய் அரேஞ்ச் பண்ணணும், சாமி ரூமெல்லாம் க்ளீன் பண்ணணும். இன்றைக்கி வந்து ஈவினிங் நீங்கள் அழகாக பார்ப்பீங்க. ஓகே குட்டீஸ், தொண்டை எனக்கு கொஞ்சம் த்ரோட் ப்ராப்ளம், உடல்நிலை சரியில்லை, வேறு வழி இல்லை. அவனுக்கும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு என்ன நேரம்னு தெரில, ரெண்டு பேர்த்துக்குமே பார்த்தீங்கன்னா அவனுக்கும் எனக்கு வந்து அது ஃபஸ்ட்டு மகிக்கு வந்துச்சு, எனக்கு வந்துச்சு, அடுத்து மகிக்கு வந்துச்சு, இப்போ ராமுக்கு வந்துருச்சு. 3 பேத்துக்கும் தொடர்ந்து உடம்பு சரியில்லை. சரி ஓகே, சமைச்சு நல்ல அளவுமா சமைக்காமல் இருக்கக்கூடாதுன்றதுக்காண்டி சமைச்சு வச்சுட்டேன். இனி வந்து நான் வந்து பரிமாறுறது எல்லாமே, விளக்கு வைக்கிறது, குத்து விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணணும், எல்லாமே குத்து விளக்கெல்லாம் விளக்கி வச்சுட்டேன். சாமி ஜாமான் நம்ம யூஸ் பண்ணுற ரெகுலராக யூஸ் பண்ணுறதுன்னு விளக்கலை, விளக்கிட்டு நான் வந்து உங்களுக்கு வீடியோலாம் திறந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கிறேன். நம்ம இன்ட்ரோ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சேரீல நான் வரேன். ஓகே, நான் குளிச்சுட்டு கிளம்பி வந்தேன். கிளம்பலை, குளிச்சுட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து சாமி மாலை போட்டு டெக்கரேஷன்லாம் பண்ண போகிறேன். இன்னும் எந்த ஜாமானுமே எடுத்து வைக்கலை. சரி மாலையெல்லாம் போட்டு சந்தன குங்குமம்லாம் வைக்கணும்ல விளக்குக்கு, எல்லாமே வச்சு முடிச்சுட்டு அரேஞ்ச் பண்ணிவிட்டு இன்றைக்கி நான் ஒரு இருங்க வரேன். நான் ஒரு சூப்பரான சாரீ கட்டியிருக்கேன். ரொம்ப நாள் கழித்து இந்த சாரீ கட்டியிருக்கேன். இது வந்து எங்கள் அம்மா எனக்கு வந்து தட்டில் வச்ச சாரீ. இந்த சாரீ நல்லாயிருக்கும், பட்டு சேலை தான். சரி விளக்கு வைக்கிறதுக்கு கொஞ்சம் பட்டு சேலை கட்டினா நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லி தான் பட்டு சேலை கட்டிட்டேன். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வேலைகள்லாம் இருக்குது. வீட்டில் எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக இருக்குது. நீ என்ன விளக்குக்கு சந்தனம் போட்டு வச்சுட்டு மாலையெல்லாம் போட்டு சாமிங்க எல்லாத்துக்கும் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி டே வந்து ஒரு நல்ல டேயாக இருக்கும். ஹாப்பி எப்படி சொல்கிறது, ஹாப்பி திருக்கார்த்திகை, எப்படி சொல்கிறது, திருக்கார்த்திகை நாள் வாழ்த்துக்கள். இப்போ வந்து விளக்குக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சந்தன குங்குமம் வைக்க போகிறேன்.
நான் ஒரு ஆளாக எல்லாமே பார்க்கறனால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா அம்மாவும் அங்கே போயிட்டாங்களா, அதனால் கொஞ்சம் காலத்தை மட்டும்தான் பண்ணணும். நம்ம நிறைய பேர் கொண்டை போட்டுக்காதீங்கக்கா அப்படின்லாம் சொல்லுவீங்க. டக்குன்னு என்னால் டைம் வேறு ஆகிட்டே இருக்கா, அதனால் சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். டைம் ஆயிடுச்சு, 4-5 மணி ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் சம்திங். ஏன்னா சமைச்சு அதை வீடியோ கூட எடுக்க முடியல என்னால். சாப்பிடும்போது ஷார்ட்ஸ் தான் எடுத்திருப்பேன் லைட்டாக. ஏன்னா தம்பி வேறு அழுதுட்டானா, அவனை தூங்க போடுறதுக்கே நேரம் சரியாக இருந்துச்சு. இருந்தாலும் வீடியோ எடுக்கணும், எல்லாமே பெரிய வேலையாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம வீட்டில் கார்த்திகை முதல் வருடம், போன வருடமே ஆக்சுவலி இங்கே கொண்டாடியாச்சு. இருந்தாலும் வீட்டுக்கு வீடு பால் காய்ச்சின்னு ஃபஸ்ட்டு வருஷம் இல்லையா, அதனால் கொஞ்சம் ஸ்பெஷலாகவே பண்ணுவோன்ற ஒரு ஐடியா. மழை வேற பெய்யுது, இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ளே மழை பெஞ்சாலுமே வீட்டுக்குள்ளே மட்டுமாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணியிருக்கேன். இப்போ மழை இல்லை, சப்போஸ் மழை பெஞ்சால் வீட்டுக்குள்ளேயே கூட பண்ணிக்கலாம். வீட்டு வாசலில் விளக்கு வச்சுட்டு குங்குமம் வச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். திரி போட்டு விட்டுருக்கோம். இன்னும் மாலை போட்டுவிட்டு இதான் வெளியே வைக்க போகிற குத்து விளக்கு. கொஞ்சம் பூ கொண்டு வரீங்களா? எனக்குள்ள இது வச்சிருந்ததை எடுத்துகிட்டு வரையும். இந்த பலகை வச்சிருந்தேன் பாரு. பூ வச்சு அலங்கரிச்சிருவோம். ஃபஸ்ட்டு வைடா, இங்கே வைடா. போன வருஷம் நம்ம என்ன வச்சோம் ஞாபகம் இருக்காராமா?
நான் அங்கே.
ஏ, இங்கே வச்சோம்.
ஆமாம், உள்ள.
இல்லை,
இங்கே உள்ள இந்த மூலையில் சோஃபா போட்டிருக்கோம்ல.
அங்கே சாமி கும்பிட்டோம். விளக்கு குத்து விளக்கு நடுவு இங்கே தான் வச்சோம்.
அப்பா, இது என்ன இருப்பா?
விளக்குப்பா.
விளக்கு ஏற்ற போகிறோம் எல்லாரும். நம்ம கோலம் போட்டிருக்கலாம். மழையில் இங்கே போய் வாங்கவே முடியல.
அம்மா சூடு.
நாங்களும் சரியான மழை இங்கே. விளக்கு பற்ற வைப்போமா? ஆ
நான் பத்த வைப்பேன், நான் சுத்து.
ஆ ஆ சுற்றி பற்ற வைக்கிறியா?
மகி மகி, அந்த பாக்ஸ் எடுத்துட்டு வா.
போய் எடுத்துகிட்டு போய் கொடு. சித்தப்பாட போய் கொடுப்போ.
எடுத்துட்டு வா. ஆ, அதுதான் எடுத்துட்டு வா.
போ, 2 பாக்ஸ் எடுத்துகிட்டு போ. இன்னொரு
டொமாலு
இன்னொன்று பாக்ஸ்
பாக்ஸ் எடுத்துகிட்டு போ.
டொமாலு டொமாலு.
போ, மேலே போ.
போய் மேலே கூட்டிட்டு போ.
சிண்டு, சும்மா 4 நாள் 2 கம்பியில் 4 நாள் வச்சுட்டு போ, ரொம்ப வைக்காத.
மேலே வச்சு இப்போ தடியாக தெரியும். சும்மா வைக்கிறேன், நீ ஏற்றுங்க.
காற்று ரொம்ப அடிக்குது மழை பெய்யறனால.
லூசு போ.
அப்பா
இருடா, வச்சுக்கிட்டு இருக்கேன்னா இரு.
பாபா,
என்ன எங்கடா
அம்மா, என்ன பேரு சூடு வைப்பேம்மா.
சூடு வைக்க போறியா? யாருக்கு சூடு வைக்க போற?
உனக்கு.
எனக்கா? எனக்கு ஏன் சூடு வைக்கணும்?
நான் எந்த பட்டம் போய்ப்பேன், ஒன்று விட்டா திரும்புவோம்.
மேலே சிண்டு மேலே போய் பற்ற வச்சு விட, பற்ற வச்சு கூப்பிட்டு போ.
வாடா, போய் பற்ற வைப்போம். வாடா வாடா
போய் மேலே போய் பற்ற வச்சுட்டு வாங்க, ஓடுங்க.
வாடா.
மைமா தீப்பெட்டி எங்க? தீப்பெட்டி. காற்று வேற பலமாக அடிக்குது. இப்போ சாமி கும்பிட போகிறோம். சாமி கும்பிட்டுட்டு அதுக்கடுத்து நம்ம வெளியே போய் விளக்கேற்றுவோம்.
சாமி கும்பிடுமா?
இங்க போடு, இங்க போடு, நெட்டும்.
மையிட்ட குடியா, நல்லா அடிப்பேன். மை மணி வாங்கி ஆடுறா. பெல்லடி
அப்பா.
குடியா, அவன் அடிப்பான். சொல்லு சாமியே.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
பள்ளிக்கிட்டு எல்லாம்
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை.
மணி அடி மகி.
அடி மையி, மணி அடி.
தனியாட்டிட்டு போடு.
மை இங்கே வா.
இந்தா.
நல்ல புத்திய கொடு ராமுக்கு.
வேலை பார்க்கும்போது உங்களால் வேலை பார்க்க சொல்லுவாங்க. நீ பாத்திரம் அழிஞ்சிட்டா நீ பிரச்சனை வாடகை அம்மாடி.
அவுட்ஃபிட் இதுதான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேலை வந்து எங்க அம்மா எனக்கு தட்டுக்கு வச்ச சேலை. ரொம்ப நாளா கட்டவே இல்லை. ஒரு தடவையும் என்னமோ இந்த சேலையை நான் வேர் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து நான் வேர் பண்ணவே இல்லை. நல்லா இருக்கா சொல்லுங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம உள்ள வெளியே போய் நான் வந்து விளக்கு வந்து ஏத்தியாச்சு.
இங்கே ரெண்டு, இங்கே ரெண்டு.
விளக்கு ஏத்தியாச்சு.
உள்ளே போய் அணைக்க போகிறான்டா செந்து.
போன வட்டம் பார்த்தீங்கன்னா அங்க வச்சு ஏத்தணும். அப்போ வந்து அங்கே மண்ணு போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
காற்றடிக்கனால இப்போ இங்கே
காதலியே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, தூறல் போட்டுக்கிட்டு இருக்கு. அதனால வெளியே ஏற்ற முடியாதனால சரி இங்கேயே ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி இங்கேயே ஏற்றிட்டோம். உங்க வீட்டில் யாராவது தீபம் ஏற்றிட்டீங்களா அப்படின்னு சொன்னா, இந்த வீடியோ வந்து மேபி நாளைக்கு தான் உங்களுக்கு வரும். ஏன்னா இன்னைக்கு போட முடியாது, என்ன டைம் ஆயிடுச்சு இல்லையா? எல்லாம் நிறைய விளக்கு வைக்கணும், அப்படி வைக்கணும், இப்படி வைக்கணும்னா காற்று எல்லா வீட்லையும் சிலு சிலுன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால ஒண்ணுமே பண்ண முடியாது.
அது ஏற்ற முடியாது, ஏற்ற முடியாது.
எல்லாமே வச்சாச்சு. நம்ம வெளியே போய் நாங்கள் லைட்டிங்லாம் போட்டு நாங்கள் ஃபுல் வீடியோ வீடை காமிக்கிறோம் உங்களுக்கு.
உள்ளே வச்சுட்டு வா போ.
முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். இரு, அப்படி இருடா, ஏதாச்சும் குச்சி வச்சுட்டு.
மத்திப்பட்டி இந்த
நீ பேசாத போடா.
அம்மா அம்மா இந்த பாரு. இப்ப வச்சுட்டு இப்ப பூம்.
போட்டோ அப்படியே. என்ன மாதிரி?
நான் பாடல.
சும்மா பாடு.
நான் பாடல.
ஏ, பாடுடா.
பாடு.
இப்போ ஒரு பாட்டு படிச்சார் ராம்.
அந்த பாட்டு நீ பாடு. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை லோ லோ லோ.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை லாலலா. எங்கள் வீட்டு அதடா எங்கள்
எங்கள்
அதுவும் தெரியாதா?
இரு. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை லாலலா.
அட கார்த்திகை லா லா லா.
எங்கள் தினமும் என்றும் இல்லை தேய்பிறை.
எங்கள்
அதான் தெரியும்.
தேய்பிறை.
லாலலா. கிளி கூட்டம் போல் இந்த ஆனந்தம்.
கூட்டம் இருக்கானே.
அப்படியே சமணம் கொண்டு உட்காந்துக்கயா பின்னாடி.
முடியலடா என்னால. அவன் எடுக்கவே இல்லை இன்னும்.
நான் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
நேரம் எடுற, ஏன்டா தனியாக தனியாக போய் எடுக்கிற?
இது என்னால் முடிஞ்சது.
ஓகே.
ஒரு வழியாக சாமிக்கு எல்லாம் விளக்கேற்றி செமையாக சாமியும் கும்பிட்டாச்சு. இனி வந்து ராமுக்கும் எனக்கும் உடம்பு சரியில்லை, ராமுக்கும் உடம்பு சரியில்லை. அவர் வந்து நான் மெடிக்கல் ஷாப் வரையும் போயிட்டு சொல்லியிருக்கேன். ஏன்னா ஸ்டொமக் பெயினாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னார். அதனால் போயிட்டு வான்னு சொல்லியிருக்கேன். நான் தான் இப்போ சும்மா ரீல்ஸ் ஏதாச்சும் எடுத்துகிட்டு வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே நம்ம குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான ஒரு வீடியோவாக தான் இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் கமெண்டில் சொல்லுங்கள், என்ன வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி நான் மட்டும் இருந்தனால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. வீடியோ வந்து மேபி இன்றைக்கி வராது, நாளைக்கு தான் உங்களுக்கு வரும். காலைல ஒரு 10 மணி 11 மணி அந்த மாதிரி நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணி விட்டுறேன். ஓகேவா? பிக்சர் போஸ்ட் மட்டும் நான் வந்து என்னோடய வீடியோவில் என்னோடய சேனலில் இப்போ நான் போஸ்ட் பண்ணுறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நாளைக்கு வந்து நீங்கள் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே நம்ம குட்டீஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான தரமான வீடியோவில் வந்து உங்களை வந்து சந்திக்கிறோம். பாய்.